நிலைதான் எங்களுடன் பிரித்தானியாவிலிருந்து பிரேம் சிரேஷ்ட ஊடகவியலாளர் இணைந்திருக்கிறார். வணக்கம் பிரேம்.
வணக்கம் கிருபா.
தற்போது இரண்டு தென் மாவட்டங்களின் தபால் மூல வாக்குகள் வெளியாகி இருக்கிறது. காலி மாவட்டம், அதே போன்று ரத்தினபுரி மாவட்டம். இந்த இரண்டு மாவட்டங்களிலும் சுமார் 80% வாக்குகள் அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்திக்கு சென்றிருக்கிறது. இது தொடர்பில் உங்களுடைய கருத்து என்னவாக இருக்கிறது?
ஆம், நீங்கள் கூறியது போல இது அனுர அலை என்பதை சொல்வதற்கு இது கொஞ்சம் ஏர்லி ஸ்டேஜ். அதாவது பொதுவாகவே இந்த தபால் மூல வாக்களிப்பில் எந்த ஆட்சி தரப்பு இருக்கிறதோ அந்த ஆட்சி தரப்புக்கு அதிகமான வாக்குகள் கிடைப்பது ஒரு வழமை. அதன் அடிப்படையில் இந்த வாக்குகள் கிடைத்திருக்கும். ஆனால் நீங்க சொல்லியது போல அந்த 80% வாக்குகள் என்பது ஹியூஜ், அது மிக மிக அதிக அளவு. ஆகையால் சில வேளைகளில் இது ஒரு 3/2 பெரும்பான்மையை லீட் பண்ணக்கூடும், அதாவது முன்னகர்த்தக்கூடும். ஆயினும் சற்று பொறுத்திருந்து பார்ப்போம். ஏனென்றால் மக்களின் நேரடி வாக்களிப்பு முடிவுகள் மிக முக்கியமானவை. ஆனால் இது நிச்சயமாகவே எதிர் அணிகளுக்குரிய நல்ல செய்தி அல்ல. குறிப்பாக பார்த்தீர்களானால் இந்த வாக்களிப்பு மந்த நிலைமை குறித்து பேசியிருந்தீர்கள். உங்கள் கணிப்பு ஓரளவு சரிதான். இதனை லொக்யாம் என்று கூறுவார்கள். அதாவது எதிர்கட்சியினருக்கு சோர்ந்து விட்டார்கள். எதிர்கட்சியினர் இந்த அனுரகுமார திசாநாயக்காவின் இந்த அரசு தலைவர் தேர்தல் வருகையின் பின்னர் அவர்கள் சோர்ந்து விட்டார்கள். அவர்களால் முறையான பரப்புரைகளை முன்னெடுத்து செல்ல முடியவில்லை. அதனால் அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த வாக்கு வீழ்ச்சி தான் நாடளாவிய ரீதியில் வாக்களிப்பில் ஒரு மந்த நிலைமையை உருவாக்கியிருக்கிறது. இதனை முன்னாள் அரசு தலைவர் ranil wickremesinghe கூட ஏற்கனவே வாக்களிப்பின் போது அவர் ஒரு கைதேர்ந்த அரசியல்வாதி என்றபடியால் இவ்வாறான ஒரு வாக்களிப்பு வீழ்ச்சி வரும் என்பதை காலை தனது வாக்கை பதிவு செய்யும் போதுவே எதிர்வு கூறியிருக்கிறார். அவரது எதிர்வு கூறல் ஏறக்குறைய சரி. ஆனால் அந்த எதிர்வு கூறலில் அவருக்கு உரிய அந்த வீழ்ச்சியும் அடங்கி இருக்கின்றது என்பது இன்னொரு முரண்நிலை. ஆகையால் அனுரகுமார திசாநாயக்காவுக்குரிய வாக்கு வங்கி அவ்வாறுதான் இருக்கிறது. அது மேலும் முன்னகர்த்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக வடக்கு கிழக்கில் கூட இந்த முறை அவர்களுக்கு அதிகமான வாக்குகள் ஒப்பீட்டு ரீதியில் தமிழ் தேசிய கட்சிகள் முன்னிலையில் இருந்தால் ஒப்பீட்டு ரீதியில் கட்டாயம் கிடைக்கும். அதனைத்தான் அவர் யாழ்ப்பாண பரப்புரை கூட்டத்தில் கூட அனுரகுமார திசாநாயக்க சொல்லியிருந்தார். இந்த முறை ஏறக்குறைய ஒரு அனுர அலை வீசக்கூடும். ஆனால் இது 3/2 பெரும்பான்மைக்கு செல்லுமா என்பதை சொல்ல முடியாது. ஆனால் 113க்கு அப்பால் செல்லக்கூடும். ஆனால் இது எவ்வளவு தூரம் நாட்டுக்கு நன்மை பயக்கும் என்பது ஒரு முக்கியமான விடயம் கிருபா. ஏனென்றால் எப்போதெல்லாம் Srilanka வில் இந்த 3/2 பெரும்பான்மை ஆட்சி தரப்புக்கு கிடைக்கிறதோ அப்போதெல்லாம் அது நாட்டுக்கு பேரழிவை கொண்டு வந்திருக்கிறது. ஆனால் இதனை அனுரகுமார திசாநாயக்கா துல்லியமாக இன்று வாக்களிப்பு பின்னர் கருத்து தெரிவிக்கும் போது அவரே கூறுகிறார், அதாவது எப்போதெல்லாம் இந்த 3-2 பெரும்பான்மை வந்ததோ அப்போதெல்லாம் நாட்டுக்கு பாதகமான சட்டங்கள் தான் இயற்றப்பட்டன. குறிப்பாக மஹிந்தவின் ஆட்சி காலத்தை அவர் தொட்டிருக்கின்றார். ஆகையால் அவரே தனக்கு 3-2 பெரும்பான்மை விருப்பம் என்பதை கூறிக்கொண்டாலும் தான் அவ்வாறான பாதகங்களை நாட்டுக்கு செய்ய மாட்டேன், ஏற்கனவே முன்னோர்கள் எவ்வாறு 3-2 பெரும்பான்மையை பெற்று இந்த நாட்டை சீரழித்தார்களோ அவ்வாறு தான் செய்ய மாட்டேன், நாட்டுக்கு நல்லதான காரியங்களைத்தான் செய்வேன் என்று அவரும் 3-2 பெரும்பான்மையை பெரிதாக வாஞ்சிக்கின்றார். பார்க்கலாம் அவருக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்க போகின்றதோ இல்லையோ என்று. ஆனால் நிச்சயமாக இந்த தேர்தலூடாக எதிர்கட்சிகள் மிக மிக சோர்வடைய போவது நாட்டுக்கு எந்த அளவு தூரம் நன்மை என்பது தெரியவில்லை. என்றால் எந்த ஒரு ஆட்சி தரப்புக்கும் பலமான எதிர்கட்சி ஒன்று தேவை. ஆகையால் அனுரகுமார ஆட்சிக்கும் கீரை கடைக்கும் ஒரு எதிர்க்கடை வேண்டும் என்பார்கள். ஆகையால் அவரது ஆட்சிக்கும் ஒரு பொறுப்பு கூடக்கூடிய எதிர்கட்சியினர் தேவை. ஆனால் இப்போது இருக்கின்ற இந்த ஏர்லி சைன், அதாவது தபால் மூல வாக்களிப்பின் இந்த ஏர்லி சைன், அது அந்த எதிர்கட்சிகளுக்கு அந்த வாய்ப்பை வழங்குமா என்பதே ஒரு முக்கியமான கேள்வியாக முன்வைத்திருக்கின்றன. கிருபா.
நீங்கள் ஏற்கனவே சொன்னது போல ஆரம்பத்தில் தங்களுக்கு ஒரு பெரும்பான்மை கிடைக்கக்கூடிய, அதாவது நீங்கள் ஏர்லியர் ஸ்டேஜ் ஆரம்ப நிலையில் இருப்பதால் இது ஒரு முழுமையான ஒரு எதிர்கூறலாக கூற முடியாது என்று கூறியிருந்தீர்கள். அதை பிரதிபலிக்கும் வகையில் தான் விஜித்த ஹேரத் ஏற்கனவே ஒரு தங்களுக்கு அந்த ஐயப்பாடு இருப்பதை அடிப்படையில் தான் நாங்கள் தமிழ் ஊழலற்ற தமிழ் முஸ்லீம் உறுப்பினர்களை இணைத்துக் கொண்டு தாங்கள் தேசிய அரசாங்கத்துக்குள் கூட போவதற்கு தயாராக இருப்பதான செய்தியை கூறியிருந்தார். அவ்வாறு இல்லாத பட்சத்தில், இவ்வாறு தனி பெரும்பான்மை அவர்களுக்கு கிடைக்கும் பட்சத்தில் இந்த தற்போது வடக்கு கிழக்கு தமிழதாய பகுதிகளிலும் தெரிவாகும் இந்த தமிழ் உறுப்பினர்களால் இலங்கை தமிழ் மக்களுக்குரிய தேசிய இனப்பிரச்சனை சார்ந்த விடயங்கள் மற்றும் உள்ளிட்ட ஏனைய அனைத்து மக்கள் சார்ந்த விடயங்கள்ல அவ எவ்வளவு இன்ஃப்ளூயன்ஸ், அதாவது செல்வாக்கு செலுத்த முடியும் நினைக்கிறீங்க?
இல்லை, அனுரகுமார திசாநாயக்கை பொறுத்தவரை மிக தெளிவான ஒரு நிலைப்பாடு, அது அவரின் நிலைப்பாடல்ல, குறிப்பாக ஜேவிபி மேற்பார்த்த நிலைப்பாடு. நிச்சயமாக அனுரகுமார திசாநாயக்காவும் சரி வேறு யாரும் சரி இந்த பகிரங்கமாக தமிழருக்குரிய தேசிய இன பிரச்சனைக்குரிய தீர்வை குறித்தோ அல்லது மாற்று திட்டங்கள் குறித்தோ எந்தவித கருத்துக்களையும் அவர் முன்வைத்ததில்லை. உண்மையை சொன்ன போனால் ரணிலை என்னதான் குள்ளநெறி, அரசியல் குள்ளநெறி என்று வர்ணித்தாலும் அவருக்கு அது இயல்பான குணம்தான். ஆனால் இன்றைய அந்த அரசியல்வாதிகளில் வெளிப்படையாக இந்த தமிழரது பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வேண்டும் என அவர் போலியாக இருந்தாலும் பேச்சுக்காக இருந்தாலும் சொன்ன ஒரு அரசியல் தலைவர் என்றால் ரணில் தான். மற்றவர்கள் எல்லாம் ஊடகமாகத்தான் இதனை கையாண்டார்கள். அந்த வகையில் தேசிய மக்கள் சக்தியை பொறுத்தவரை அது ஒரு மெல்டிங் போட்டாக, அதாவது இலங்கையர்கள் என்ற அடையாளத்தை முன்னகர்த்த தலைப்படுகின்றது. இது ஏற்கனவே எல்லாரும் ஏறிய குதிரையில் சக்கரத்தார் ஏறிய கதைதான். இந்த இலங்கையர்கள் என்ற அடையாளம் தான் ஒரு ஃபெயில் ஸ்டேட், அதாவது இலங்கையை முழுமையாக ஒரு தோல்வியடைந்த நாடாக மாற்றியதற்கே இந்த இலங்கையர் என்ற அடையாளம், அதாவது இலங்கையர் என்ற அடையாளம் தமிழர்கள் எப்போது இப்போ ஒரு அமெரிக்காவை எடுத்து பார்த்தால் we are Americans என்பது ஒரு பெருமைக்குரிய அடையாளம். ஏனென்றால் அங்கு அரசியலமைப்பில் இருக்கிற உரிமைகள் அது கூட இப்பொழுது சர்ச்சைக்குரிய ஒரு விடயமாக வருகிறது, ஒடுக்குமுறை இருப்பதாக. ஆனால் இலங்கையில் we are Sri Lankans என்று சொல்லக்கூடிய நிலைமை இப்போதைக்கு இல்லை. அது எந்த சிஸ்டம் சேஞ்ச் கொட்டொலியை அனுரகுமார திசாநாயக்கா சரி, தேசிய மக்கள் சக்தி தெரியலை என்றால் வானத்திலிருந்து தேவர்கள் முன்வைத்தாலும் நடைமுறையில் அந்த we are Sri Lankans என்பது இப்போதைக்கு சாத்தியமில்லை. ஆனால் அனுரகுமார திசாநாயக்கா மீண்டும் மீண்டும் அதனைத்தான் கூறுகிறார்கள். இதனைத்தான் மஹிந்த ராஜபக்சவும் ஒரு வகையில் சொன்னார், அவர் கொழுக்கட்டையாக சொன்னார், இப்போது மோதகமாக. அதாவது ஸ்ரீலங்கன்ஸ் என்ற இளைஞர்கள் என்ற அடையாளத்தில் வடக்கு, தெற்கு, மேற்கு, கிழக்கு எல்லாவற்றையும் ஒன்றிணைப்போம் என்று இன்று வாக்களிப்புக்கு பின்னரும் கூறியிருக்கிறார். நல்ல விஷயம்தான். ஆனால் என்னவென்றால் இனவாதமற்ற ஒரு பாங்கில் அவர் இந்த கருத்தை முன்னகர்த்த பார்க்கிறார். அது தொழில்நுட்ப ரீதியாக காரணங்களும் இருக்கிறது. இப்போது இனவாதம் இந்த இலங்கையின் பொருளாதார பிரச்சனையால் இனவாதம் இரண்டாம் பட்சமாக தள்ளப்பட்டிருக்கிறது. ஆனால் தற்காலிக நிலை. எப்போதெல்லாம் மீளெழுச்சிக்காக தென்னிலங்கை கட்சிகள் ஒரு துருப்புச்சீட்டை, ஒரு ட்ரம்ப் கார்டை தேடுகின்றனவோ அப்போதெல்லாம் இந்த தமிழ் மக்களின் தேசிய பிரச்சனை தான் முன்னகர்த்தப்படுவது வழக்கம். ஆகையால் இப்போது அனுரகுமாருக்கு எதிரான ஒரு துருப்புச்சீட்டாக எதிர்வரும் காலத்தில் கூட இந்த தமிழர்களுக்கு எதிரான விரோத போக்கு மீண்டும் மீளெழுச்சி பெறலாம். ஆனால் இப்போதைக்கு இந்த சிஸ்டம் சேஞ்ச் என்கின்ற இந்த கொட்டொலி ஒரு புதிய இடதுசாரி தலைவராக, அதாவது பாரம்பரிய உயரடுக்கற்ற ஒரு அரசியல் தலைவராக, முதலாவதாக தன்னை ஒரு மார்க்சிஸ்ட் தலைவராக, இல்லை என்றால் பாரம்பரிய ரணில் இல்லை ராஜபக்ஷ குடும்பம் அற்ற ஒரு தலைவராக அவர் சொல்வதால் ஒரு ஈர்ப்பு ஏற்படுவது வழமை. அந்த ஈர்ப்பு ஒரு தந்திரமான ஒரு ஈர்ப்பு. அதில் நாம் அதில் பணம் கட்டுவதற்கு முன்னர் தமிழர்கள் ஒற்றைக்கு இரட்டை தடவாக யோசிக்க வேண்டிய ஒரு நிலைமை இருக்கிறது. ஆகையால் நீங்கள் கூறிய அந்த இந்த சிஸ்டம் சேஞ்ச் ஊடாக தமிழர்களையும் இணைத்து செல்வது என்பது தமிழர்களுக்கு அவர் வழங்கப் போகும் வகிபாகத்தை பொறுத்தது. ஆகையால் கைக்கு வர முன்னேல் நெற்குவியலுக்கு விலை வீசல் என்று ஒரு பழமொழி இருக்கிறது. ஆகையால் வெயிட் அண்ட் சீ, பார்க்கலாம் இந்த சிஸ்டம் சேஞ்ச் எவ்வாறு தமிழ் மக்களின் இந்த இன்னல் சூழ்ந்த வாழ்வில் ஒரு சிஸ்டத்தை சேஞ்ச் பண்ணுகிறது என்று பார்த்த பின்னர் தான் இதில் ஒரு முடிவுரையை இல்லை என்றால் நாங்கள் ஒரு ஆரம்பத்தை எடுக்க முடியும்.
மிகவும் ஆழமானவை. தொடர்ந்தும் நாங்கள் கலந்துரையாடுவோம். இதற்கிடையில் நாங்கள் ஏனைய பிராந்திய செய்தியாளர்கள் இருக்கிறார்கள், அதே போன்று எங்களுடைய வளவாளர்கள் கூட சிலர் இணைய காத்திருக்கிறார்கள். நாங்கள் அவர்களில் யாராவது இணைத்துக் கொள்ள முடியுமா என்று பார்ப்போம்.
இவ்வாறு இருக்கத்தான் நாங்கள் தொடர்ந்தும் இந்த அனுர அலை சம்பந்தமாக கதைத்து கொண்டிருக்கிறோம். இப்ப இவ்வாறான ஒரு பெரும்பான்மையான அதிகாரத்தை பெறும்போது வடக்கு கிழக்கிலிருந்து செல்லும் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களால் எவ்வாறான ஒரு செல்வாக்கை அல்லது ஒரு செல்வாக்கை இந்த தமிழர் சார்ந்த இனப்பிரச்சனை விடயங்கள் செலுத்த முடியும் என்று நினைக்கிறீர்கள்?
பிலாங்ஸ் டு அவுட்கம், அதாவது எவ்வளவு வருகின்றது என்பதை தான் பொறுத்து. இப்பொழுது உலக்கையிலிருந்து ஒளிப்படியான கதை தான் வரும் என்கின்ற சில ஊகங்கள் இருக்கின்றன. ஆகையால் இந்த தமிழர் தாயகத்தில் இருந்து வரப்போகும் வாக்குகளின் வகிவாகம் எவ்வளவு தூரம் திரட்சியை கொண்டு வருகின்றதோ, உதாரணமாக நீங்கள் உதிரிகளாக வந்தால் அது தென்னிலங்கைக்கு இல்லை என்றால் கொழும்பு அதிகார மையத்துக்கு உங்களை கையாள்வதை மிக மிக சுலபமாக மாற்றும். ஆகையால் இந்த அவுட்கம் எவ்வாறு உங்களின் திரட்சி நிலை, தமிழர் தாயத்தின் திரட்சி நிலை வருகின்றது என்பதை பொறுத்து தான் இந்த கேள்விக்குரிய பதிலை வழங்கிக் கொள்ளலாம்.
நிச்சயமாக இந்த மொத்தமாக வன்னி மாவட்டத்தை பொறுத்தவரை குறிப்பாக 5 ஆசனங்களுக்கு 432க்கும் மேற்பட்ட வேட்பாளர்கள் போட்டியிடுகிறார்கள். இது ஒரு தமிழ், அதே போன்றுதான் யாழ் தேர்தல் தொகுதியை பொறுத்தவரையும் இது ஒரு தமிழ் மக்களுக்கு இடையிலான ஒரு ஒற்றுமையின்மையை வெளிப்படுத்துகிறதை ஆக எடுத்துக்கொள்ளலாம் தானே?
நிச்சயமாக இது ஒற்றுமை இன்மை என்பதை விட இது ஒரு திட்டமிட்ட இது, அதாவது உடையவன் இல்லா சேலை ஒரு முழம் கட்டி என்பார்கள். இந்த 2009க்கு பின்னர் இவ்வாறுதான் அந்த உடையவன் இல்லா சேலையாக, அந்த உடையவன் யார் என்பது உங்களுக்கு தெரியும், அந்த உடையவன் இல்லா சேலையாக இப்பொழுது தடியெடுத்தவன் எல்லாம் தண்டல்காரன் என்ற வகையிலே அந்த கட்டுப்பாடற்ற ஒரு சமூகமாக யாருமே தேர்தலில் போட்டியிடலாம், எவருமே தேர்தலில் போட்டியிடலாம் என்கின்ற அளவிற்கு வந்துவிட்டது. அதற்கு மக்களும் இப்பொழுது ஏனென்றால் இந்த தேசிய கட்சிகள் என கூறப்படுபவை கிராஸ் ரூட்டில் இந்த மக்களுக்கு இல்லை என்றால் எளிய சமூகத்துக்கு அடிப்படையான தமிழர்களின் பிரச்சனையை ஒரு அனுபவ பாடமாக கடத்திக் கொள்ளவே இல்லை. இன்று 13ஆம் திருத்தம் என்றால் என்ன, அதில் உள்ள விடயங்கள் என்ன என்பதை கேட்கும் தமிழ் இளையோர்கள் ஏராளமாக இருக்கின்றார்கள். இந்த அரசியல் கட்சிகள் தங்களுக்கிடையில் குடுமிப்பிடி சண்டைகளை போட்டதை தவிர உண்மையில் இந்த கிராஸ் ரூட்டில் தமிழர் தாயத்தை ஏன் நாம் ஒரு நேஷன், ஏன் நாம் ஒரு தேசிய இனம், எங்களுக்கு ஏன் இந்த உரித்துக்கள் தேவை என்பது குறித்து ஒரு படிப்பினை, ஒரு பட்டறிவை வழங்கவில்லை. அதனால் தான் இந்த சிஸ்டம் சேஞ்ச் என்ற தமிழ் குரல்கள் இந்த முறை அதிகமாக ஒலிக்கின்றன. ஏன் இவர்கள் ஊழல்வாதிகள் என்ற ஒரு மேலோட்டமான ஒரு பார்வையில். ஆனால் இந்த ஊழல்வாதிகளுக்கு அப்பால் தமிழ் தேசியம் என்பது ஒரு திரள்நிலை, அது ஒரு முக்கியமான பலம் என்கின்ற அந்த விடயம் இளையோர் மத்தியில் ஆழமாக விதைக்கப்படவில்லை. அதற்கு காரணம் இந்த தமிழ் தேசிய கட்சிகள், இந்த ஜிமிக் அரசியல் செய்யும் இந்த இவர்களாம் பொறுப்பு, இவர்களாம் இந்த எல்லா கட்டமைப்பையும் குளறுபடியாக்கியவர்கள். ஆகையால் இந்த பொறுப்பு அனைத்து பழிகளும் இப்போது தமிழ் தேசிய அதிகாரத்தில் உள்ள அரசியல்வாதிகளைத்தான் சாரும். ஆனால் இந்த முறை மறுதலையாக அவர்களுக்கு இதில் ஒரு பாடம் கிட்டக்கூடும். நல்ல வழியாக ஜே.ஆர். ஜெயவர்தனா உருவாக்கிய இந்த புதிய அரசியலமைப்பில் அந்த ப்ரொபோஷனல் ஓட்டிங் சிஸ்டம் இருக்கின்றபடியால் இந்த ஓரளவுக்கு இவர்களுக்கு ஆசனம் கிட்டும். இதுவே இந்த ஃபர்ஸ்ட் பாஸ்ட் போஸ்ட் என்ன பழைய தொகுதி முறையில் இருந்தால் இப்பொழுது உள்ள தேர்தல் முடிவுகளை எடுத்து பாருங்கள், 3ல் 2க்கும் அப்பால் செல்லும். ஆகையால் ஜே.ஆர். ஜெயவர்தனாவின் இந்த விகிதாசார பிரதிநிதித்துவ முறை ஓரளவு இந்த ஏனைய தேசிய இனங்களுக்கு சார்பாக இருக்கும் என்ற ஒரு கருத்துருவாக்கம் இப்போது ஓரளவுக்கு உண்மைப்படும். என்றால் இவர்களுக்கு அந்த அளவாவது இந்த தென்னிலங்கை அலைக்குள் தப்பி பிழைப்பதற்கு சில ஆசனங்கள் கிட்டக்கூடும். ஆனால் தமிழர்களின் என்னை பொறுத்தவரை இந்த தமிழர்களின் தமிழர் தாயக பகுதியின் அவுட்கம் கொஞ்சம் கவலைக்குரியதாகத்தான் இந்த முறை இருக்கும் என நினைக்கின்றேன்.
இந்த விஷயத்தை தொட்டு நாங்கள் இன்னொரு விஷயத்தையும் பார்க்க வேண்டியுள்ளது. தமிழ் தேசிய கூட்டமைப்பு, அதாவது வந்து விடுதலை புலிகளின் காலத்தில் விடுதலை புலிகளால் தான் அது உருவாக்கப்பட்டது என்ற ஒரு அடிப்படை காணப்படுகிறது. ஆனாலும் கூட அந்த தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு தலைமையாக இருந்த இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் ரா சம்பந்தன் அவர் மறைவதற்கு முன்னதாக இந்த கூட்டமைப்பானது விடுதலை புலிகளால் உருவாக்கப்பட்டது என்ற விடயத்தை வெளிப்படையாக அவர் கூறுவதற்கு, பொதுவெளியில் கூறுவதற்கு தயங்கியிருந்தார். அதனை பின்தொடர்ந்து வந்த சுமந்திரனும் அந்த நிலைப்பாட்டில் தான் தொடர்ந்தும் பயணிக்கிறார். தற்போது அந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்பது முகவரி இல்லாத ஒரு அமைப்பாக போய்விட்டது. இப்ப இந்த பிளவுகளுக்கு அடிப்படை காரணங்கள் என்னவாக நீங்கள் பார்க்கிறீர்கள்?
ஈகோ, சுயலாபம், தன்னகங்காரம் எல்லாம் ஒரு கலவையாகத்தான் இருக்கின்றதான். ஏற்கனவே சொன்னேன், உடையவன் இல்லா சிலை முந்தி ஒரு உடையவன் இருந்தபடியால் இவர்களை எல்லாம் அது ஒரு கருவியின் வழி கொண்டு அடக்கமாக இருக்க வைக்கப்பட்ட ஒரு நிலைமை இருந்ததான். இப்போது யாரையும் யார் கட்டுப்படுத்த முடியாது என்பதால் இந்த தரைகட்டத்தனமாக தமிழ் தேசிய அரசியல் கூறு போடப்பட்டிருக்கின்றது. அதில் எல்லாரும் இப்பொழுது தான் நினைத்ததுதான் சரி என்ற வகையிலும் இந்த அகங்காரம், சுயலாபம் அனைத்தும் சேர்ந்து, அதாவது இந்த பேரம்பேசும் சக்தியாக தாங்கள் இருக்கின்றோம் என்கின்ற விடயத்தை முன்னகர்த்தி கொண்டே மக்களை ஏமாற்றியார்கள். என்ன பிரச்சனை என்றால் இவர்களுக்குள் உள்ள இந்த வெறுப்பு காரணமாக இந்த தமிழ் தேசியத்தின் மிக முக்கியமான பலமாக உள்ள மக்கள் இப்பொழுது திசை மாறி திசை காட்டிக்கு கூட வாக்கு போட்டால் என்ன என்கின்ற அளவுக்கு நிலைமை வந்தது உண்மையில் ஒரு கவலைக்குரிய விடயம். இந்த பொறுப்பை எல்லாம் இவர்கள்தான் ஏற்க வேண்டும். இப்போ பொதுவாக இப்பொழுது தமிழக கலையகத்தில் நடந்த அந்த நேர்காணலை பார்த்தேன். பொதுவாக எல்லாவற்றையும் இந்த வெடிக்காத வானம் எல்லாம் கருவலுடைய வானம் என்ன ஒரு பழமொழி சொல்வது போல எல்லாவற்றையும் Srilanka அரசாங்கத்தின் மீது சுமத்த முடியாது. இந்த சிதைவிக்கும் இப்பொழுது தென்னிலங்கை தான் பொறுப்பு என்பதை அவர்களே இப்பொழுது வைப் அவுட் பண்ணப்படுற நிலைமையில் இருக்கிறார்கள். ஆகையால் இப்பொழுது தமிழ் தேசியத்துக்கு ஏற்பட்ட சிதறடிப்புக்கும் தென்னிலங்கையை சாட்டி கொண்டு தப்பித்துக் கொள்ள முடியாது. இது முழுக்க முழுக்க இந்த தன்னகங்கார நிலை. நான் தான் இதனை இந்த தலைமைத்துவத்தில் இருக்க வேண்டும், எனக்குரியவர்களை தான் வேட்பாளர்களாக போட வேண்டும் என்ற தன்னகங்கார ஆட்டத்தின் நிலைதான் தமிழரசு வீட்டையும் சிதிலமாக்கி இருக்கிறது, தமிழ் தேசியத்தின் ஒட்டுமொத்த வீட்டையும் சிதிலமாக்கி இருக்கிறது. ஆகையால் இந்த பொறுப்பு, பழி, பாவம் அனைத்தும் சமகால தமிழ் தேசிய அரசியல் அதிகார அரசியல்வாதிகளை தான் சார்ந்தது. ஆனால் இவர்களுக்குரிய விலை விரைவில் கொடுக்கப்படும். ஏனென்றால் தென்னிலங்கையில் பாருங்கள், யாராவது 3 ஆசனங்களை கொண்ட JVP இப்போது இந்த பாராளுமன்றத்தை கையகப்படுத்துவதென நினைத்து பார்க்க முடியுமா? நீங்கள் கடந்த 20ஆம் ஆண்டு இருக்கும் பொழுது அவர்களின் வாக்கு வீதமே 3 வீதமாக இருந்தது. இப்பொழுது அப்படித்தான் ஒரு படிப்பினை இலங்கைக்கு ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி, அதன் மூலமாக சிங்கள மக்களுக்கு அடி விழுந்த அடி வைச்ச அடி அவர்களை கிளர்ச்சி செய்தது. அவர்களே வீரியோ சூரியோவாக கொலுவிருத்திய சிங்கள சிங்கம் என கொலுவிருத்திய கோட்டாபாய ராஜபக்ஷ உட்பட்ட ராஜபக்ஷ குடும்பத்தை அடித்து துரத்த வைத்தது. இப்போது அதே மருதாக்கம் NPP தேசிய மக்கள் சக்தி, அதன் உள்ளுடனே JVP தான் அவர்களை கொலு இருத்துகிறது. ஆனால் இவரும் இதில் சொதப்பினால் அதே சக்தி இவர்களையும் துரத்துவதற்கு தயங்க போகாத. ஆகையால் சிங்கள மக்களை பொறுத்தவரை அடி வயிற்று அடி, அதாவது விலைவாசி ஏற்றம், பசி பட்டினி அனைத்தும் இவ்வாறான ஒரு மாற்றத்தை உருவாக்கியிருக்கிறது. ஆனால் இந்த பசி பட்டினியை இந்த 30 வருட போராட்டத்தில் பெரும்பகுதியில் கொண்ட இந்த தமிழ் மக்களின் வீரியம் எவ்வளவா இருக்க வேண்டும் பாருங்கள். ஒரு சிறிய அறகலைய இவ்வளவு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறோம். ஆனால் ஒரு பெரிய விலை, பெரும் உதிரம், இரத்தம், வியர்வை எல்லாம் சேர்ந்து முன்னகர்த்திய ஒரு பெரும் போராட்டத்துக்குரிய பெறுவோருக்கு எந்த அளவுக்கு இருக்கும். ஆனால் இவர்கள் சின்னத்தனமாக அந்த அந்த பெருமதியான அந்த போராட்டத்தின் தாற்பயத்தின் விளைவுகளையே கூறு போட்டு இப்போது வெறும் விருப்பு வாக்களுக்காகவும், கடைசி விருப்பு வாக்குகள் இல்லாவிடலாம் பரவாயில்லை, கட்சிக்கு இல்லைன்னா சின்னத்துக்கு விழும் வாக்குகளால் ஒரு தேசிய பட்டியல் ஆசனத்தை பெற்று விடுவோம் என்கின்ற குயுக்திகரமான கீழ்த்தரமான வேலைகள் இன்று தமிழர் தாயகத்தையே இந்த கையறு நிலைக்குள் கொண்டு வந்திருக்கின்றது. ஆகையால் இந்த முறை பார்க்கலாம் இவ்வளவு ஆசனங்கள் பெறப்போகின்றது என்பது. அதன் பின்னர் தானே பேரம் பேசலாம், இல்லை என்றால் அவர்களின் மொழியில் ராஜதந்திரத்தை கையாளலாம், தென்னிலங்கையில் பேரம் பேசலாம். ஆமாம், இந்த பூச்சாண்டிகள் இல்லை என்றால் இந்த பம்மாத்துகள் எல்லாம் இவ்வளவு நாளைக்கு எடுபட போகின்றது என்பதை.
நிச்சயமாக நாங்கள் தொடர்ந்தும் பேசலாம்.